ஸோ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய சில பொருட்கள் ரியலாகவே they are excellent, they are very good. ஆக்சுவலாக நீங்கள் யூஸ் பண்ணுற நிறைய க்ரீம்ஸ், ஆயில்ஸ் எல்லாமே இதுலேருந்து தயாரிக்கிறதா கூட இருக்கலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இயற்கை பொருட்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் எல்லாருக்கும் சொல்கிறது. அது ஃபுட் ஆகட்டும் இல்லை வெளில தேய்க்கிற ஆயில் ஆகட்டும். நம்ம ஃபேஸ் பவுடர் போடுறோம்ல, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் நலுங்கு மாவு. அது ஒன்று மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டு நலுங்கு மாவு போட்டு வாரத்தில் 2 நாளைக்கு அவங்க ஆசைக்கு அவங்களுக்கு குளிப்பாட்டி விட்டுட்டோம். எடுத்ததுமே நம்ம வந்து கெமிக்கல் ஃபுட்டோட டேஸ்ட் நம்ம பாப்பாவுக்கு காமிச்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய விருப்பமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ ஒர்க்கிங் மதர்ஸ் அப்படின்னா நம்ம எல்லாமே நம்ம பாப்பா வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால சமாளிக்க முடியும். இல்லை மற்றவங்ககிட்ட விட்டு போகிறோம்னாலும் அது என்ன ஃபுட்டோ அதை ஈஸியாக வந்து கலக்கி கொடுக்கறதுக்கு நம்ம கொடுத்துட்டு போக முடியும். அவாய்ட் பண்ணுங்க. மதர் ஃபீட் பண்ணுறதுன்றது அது என்னன்னா, அது பேபிக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு, அது வந்து it's like பேபின்றதே ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரம் மாதிரி நம்ம நினைக்கணும். மொபைல் பார்த்துட்டு மைண்டு ஃபுல்லாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது நான் வந்து என் பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த டைம் நீங்கள் பேபி கூட இருக்கக்கூடிய உங்களுடைய eye to eye contact, so இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பாசிபிள் பேபியோடு இருக்க டயத்தில் கைபேசியை அவாய்ட் பண்ணி. ஸோ Baby Care இப்போ தான் டெலிவரி ஆயிருக்கு, பாப்பா பிறந்திருக்கு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வீடுகளில் இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டே நடக்கும். பாப்பாவுக்கு என்ன போடலாம், என்ன தேய்க்கலாம், என்ன ஃபுட்டு கொடுக்கலாம். அஃப்கோர்ஸ் மதர் மில்க் கொடுக்குறப்ப நமக்கு மற்ற சாய்ஸஸ் எதுவும் இருக்காது. பட் இந்த மற்ற விஷயங்களை மருந்து கொடுக்கலாமா, என்ன தேய்க்கலாமா, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டே நிறைய வீட்டில் நடக்குது. இங்கேயே வரும்போது கேட்பாங்க, மதர் வருவாங்க, சில வீட்டில் பாட்டி வருவாங்க. பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லிடுவாங்க, எதுவுமே வந்து பாப்பாவுக்கு வந்து என்னை கொடுக்க விட மாட்டேங்கிறா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கிராண்ட் மதர் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அந்த பாப்பாவை நல்லா கவனிக்கணும், அதுக்கு உங்களுக்கு செஞ்சதெல்லாம் அந்த மதருக்கு செஞ்சதெல்லாம் அந்த பேபிக்கு செய்யணும்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. ஸோ நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து நான் வந்து மகப்பேறு மருத்துவர். பட் நான் என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு பேபிஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன்னா அதை தான் நான் வந்து உங்களுக்கும் நான் சொல்கிறேன். டோட்டலி ட்ரெடிஷ்னல் ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் டோட்டலி கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எல்லாமே வந்து ப்ராசஸ்டாக இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ண solutions, serums, powders, shampoos, soaps இது மட்டும்தான் பேபிக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. ஸோ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய சில பொருட்கள் ரியலாகவே they are excellent, they are very good. ஆக்சுவலாக நீங்கள் யூஸ் பண்ணுற நிறைய க்ரீம்ஸு, ஆயில்ஸ் எல்லாமே இதுலேருந்து தயாரிக்கிறதா கூட இருக்கலாம். ஸோ அதனால செக் எவ்ரி திங். எடுத்ததுமே பேபிக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இயற்கை பொருட்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் எல்லாருக்கும் சொல்கிறது. அது ஃபுட் ஆகட்டும் இல்லை வெளில தேய்க்கிற ஆயில் ஆகட்டும்.
So coconut oil is very best. இல்லை உங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் தேய்ப்பாங்கன்னா கட்டாயமாக பேபிக்கு ஆயில் கட்டாயமாக தேய்க்கலாம். அதனால் ஆயில் போடுங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் தேய்ச்சா என் பாப்பாவுக்கு சளி பிடிக்கும், கோல்டு பிடிக்கும் அப்படிலாம் பயமாக இருந்தால் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் குளிப்பாட்டுங்க. குளிப்பாட்டும் போது அதே மாதிரி நீங்கள் சோப்பு போட்டு தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு நான் வாசனையாக இருக்கணும், குளிப்பாட்டுங்க. பட் சம் டேஸ் ஒரு 4 நாள் நீங்கள் சோப்பு போடுங்க, 3 நாளைக்கு உங்கள் பாட்டி சொல்கிற நலுங்கு மாவையும் போடுங்க. பட் நலுங்கு மாவில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா சலிச்சுட்டு நம்ம ஃபேஸ் பவுடர் போடுறோம்ல அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் நலுங்கு மாவு. அது ஒன்று மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டு நலுங்கு மாவு போட்டு வாரத்தில் 2 நாளைக்கு அவங்க ஆசைக்கு அவங்களும் குளிப்பாட்டி விடட்டும். அதே மாதிரி மருந்து கொடுக்கறது என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் கொடுங்கன்னு தான் சொல்வேன். பட் வசம்பு வந்து பிள்ளை வளர்ப்பான்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வீடுகள்லாம் பல நூற்றாண்டு காலமாக நம்ம வசம்பு யூஸ் பண்ணுறோம். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பேண்டு, வசம்பு சாப்பிட்றது வந்து பேண்டு. பட் வெளியில் வந்து நீங்கள் வந்து வசம்பு வந்து அரைச்சி வயிற்றுலலாம் தேய்ச்சி விடுவாங்க. வயிற்று வலிக்காமல் இருக்கட்டும், கேஸ் பிரியும்னு சொல்லிட்டு வயிற்றுல வந்து தேய்ச்சி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் கட்டாயமாக செய்யலாம். அது மாதிரி விளக்கெண்ணெய் தேய்ப்பாங்க, அதெல்லாம் கட்டாயமாக வந்து it's allowed. அதே மாதிரி பேபிக்கு கொடுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு 4 மந்த்ஸ் வந்து வெறும் மதர் ஃபீட் தான். 4 to 6 months. 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம மற்ற ஃபுட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மற்ற ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வித் நேச்சுரல், நார்மலாக வீட்டில் நம்ம செய்யக்கூடிய கிடைக்கக்கூடிய உணவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எடுத்ததுமே நம்ம வந்து கெமிக்கல் ஃபுட்டோட டேஸ்ட் நம்ம பாப்பாவுக்கு காமிச்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய விருப்பமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம கையில தான் இருக்குது, நம்ம பாப்பாவை எப்படி நம்ம மோல்டு பண்ணி கொண்டு போக போகிறோம் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்குது. ஸோ அதனால வீட்டில் தயாரிக்கக்கூடிய பொருளை முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. யூஸ்வலாக நான் சொல்கிறது என்னென்னா, 1 இயருக்கு முன்னாடி எல்லா ஃபுட்டையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க கிராஜுவலாக. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது பருப்பு தண்ணி, அப்புறம் கீரை வேக வச்ச தண்ணி, கேரட் வேக வச்ச தண்ணி, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம். அதெல்லாம் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பேபிக்கு ஃபுட்டு கொடுக்கும்போது ஒரே நாளைக்கே நம்ம ரொம்ப ஓவராக எந்தோசியாஸ்டிக்காகி 10 ஃபுட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. பேபிஸ்க்கு ஃபுட்டு, புது ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அது ஒரு ட்ரையல் மாதிரி தான். அது ஒரு கினிபிக் மாதிரி தான். அதுக்கு தெரியாது, நீங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 2-3 நாளைக்கு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் வச்சுக்கணும். இந்த 3 நாள் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கீரை தண்ணி கொடுத்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் அது எதுவும் பண்ணுதா, பாப்பாவுக்கு லூஸ் மோஷன் ஆகாமல் இருக்கா, வாமிட்டிங் இல்லாமல் இருக்கா, வயிறு நார்மலாக இருக்கா, பாப்பா நல்லா விளையாடு நார்மலாக இருக்குது, ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்த பருப்பு தண்ணிக்கு போங்க. ஸோ அது மாதிரி ஒரு 3 டேஸ் 3 டேஸ் ஒன்ஸ் புது புது ஃபுட்டு. அதே மாதிரியே புது ஃபுட்டை ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நிறைய கொடுக்கக்கூடாது, எல்லாமே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் 1 ஸ்பூன் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. செர்லாக் அஃப்கோர்ஸ் கொடுக்கலாம், நீங்கள் மற்ற இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டும் கொடுக்கலாம். அது ஒரு ட்ராவல் பண்ணுறது ஒரு அவசரத்துக்கு அதையும் பழக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒர்க்கிங் மதர்ஸ் அப்படின்னா நம்ம எல்லாமே நம்ம பாப்பா வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால சமாளிக்க முடியும். இல்லை மற்றவங்ககிட்ட விட்டுட்டு போகிறோம்னாலும் அது என்ன ஃபுட்டோ அதை ஈஸியாக வந்து கலக்கி கொடுக்கறதுக்கு நம்ம கொடுத்துட்டு போக முடியும். ஸோ அதையும் பழக்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடுகளில் கொடுக்கக்கூடிய நார்மல் ஃபுட்டையும் நல்லா கொடுத்து பழக்குங்க. முக்கியமாக மதர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, நிறைய பேர் அவங்களே பாப்பாவுக்கு முன்னாடி நீங்கள் மொபைல் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது பெருசானா கட்டாயமாக மொபைல் தான் பார்க்கும். பெருசெல்லாம் ஆக வேணாம். இப்போல்லாம் 8 மாதத்துலேயே பாப்பாலாம் நல்லா அந்த யூடியூப் எல்லாம் ஸ்வைப் பண்ணுறதை நானே பார்க்குறேன். ப்ளஸ் புதுசு புதுசாக பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா பேபி ஃபீட் பண்ணும்போதே நான் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன் மேடம், மொபைல் வந்து பாப்பா தலையில் விழுந்துருச்சு, பாப்பா அழுதுகிட்டே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கட்டாயமாக அவாய்ட் பண்ணுங்கள். மதர் ஃபீட் பண்ணுறதுன்றது அது என்னன்னா, அது பேபிக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு, அது வந்து it's like பேபின்றதே ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரம் மாதிரி நம்ம நினைக்கணும். ஸோ அந்த பேபிக்கு ஃபீட் பண்ணுற டைம் வந்து ஹாப்பியாக நல்ல பாசிட்டிவ் திங்கிங் மைண்டில் நீங்களும் Sleep, ஆக்சுவலாக you can sleep அந்த டைம், நல்லா மைண்டை ரிலாக்ஸ்டாக வைங்க. அதை விட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு மைண்டு ஃபுல்லாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது நான் வந்து என் பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த டைம் நீங்கள் பேபி கூட இருக்கக்கூடிய உங்களுடைய eye to eye contact, so இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பாசிபிள் பேபியோடு இருக்க டயத்தில் கைபேசியை அவாய்ட் பண்ணிக்கோங்க. Thank you.